இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆடுகளம் சீரியல் தாங்க பார்க்க போகிறோம். ஆடுகளம் சீரியல் அப்படின்னு என்னென்னு பாதி பேர் கேட்பீங்க, பாதி பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஆடுகளம் சீரியல் வந்து நம்ம சன் டிவியில் நைட்டு 10 மணிலேருந்து ஒளிபரப்பாகக்கூடியது. எப்போ இருந்து வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி 7ஆம் தேதி 4வது மாதம் 2025 திங்கக்கிழமையிலிருந்து ஆரம்பிக்க போகுதுங்க. இந்த சீரியல் எல்லா சீரியலும் போல் வழக்கமாக அதே மாதிரி தான் இருக்குமா, இல்லை கதை கொஞ்சம் வித்தியாசமாக எடுத்திருப்பாங்களா, நமக்கு இது வரைக்கும் தெரியாது. இன்றைக்கி நைட்டு இருந்து பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி என்ன ஒன்று பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாம் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும். ஆடுகளம் ரிவ்யூ பற்றி நீங்களும் தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஆடுகளம் ரிவ்யூவில் வந்து நம்ம என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு எபிசோடு வெறித்தனமாக எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ஃபஸ்ட்டு எபிசோடில் யார் யார் இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சத்யான்ட்டு ஒரு ஹீரோனி இருக்காங்க. சத்யா ஹீரோனி இருந்து ஆப்போசிட் ஒரு வில்லங்கமான பாட்டி இருப்பாங்க. அந்த வில்லங்கமான பாட்டி யாருன்னு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேறு யாரும் இல்லைங்க, நம்ம செல்வநாயகமான் தான் ஒரு ஆள் இருக்காங்க. அவங்க வந்து சரியான பணபலமும் உள்ளவங்க, சரியான படபலம் உள்ளவங்க. அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தா, அவங்களுக்கு ஒரே ஒரு குறிக்கோள் பணம், பணம், பதவி இப்படி தான் இருக்காங்களே தவிர மற்றபடி ஆளுங்க வேணும், ஆளுங்க கூட நல்லா ஜாலியாக இருக்கணும் அந்த மாதிரி இருக்க மாட்டாங்க. அப்படியே ஆப்போசிட்டாக இருப்பாங்க நம்ம ஹீரோனி சத்யா. சத்யா அம்மா என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தாத்தா பாட்டி அப்பா அம்மான்னு ஒரு பெரிய குடும்பத்தோடு நல்லா சந்தோஷமாக வாழ்ந்துட்டு இருக்காங்க. இவங்க வந்து எப்படி இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஊருக்குள்ளே ஃபஸ்ட்டு எபிசோடில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தாத்தா பாட்டியோட குடும்பத்தில் வந்து பெரிய திருவிழா நடக்குது. அந்த திருவிழாவில் வந்து எல்லோரும் கலந்துக்கிறாங்க. அந்த திருவிழாவில் வந்து இவங்க கபடி போட்டி வைக்கிறாங்க. அந்த கபடி போட்டி வைக்கிறதுல வந்து இவங்க ஊருக்காரெல்லாம் சத்யாவோட ஊருக்கார் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லோரும் விளையாடுறாங்க. ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் வந்து நல்லாவே விளையாடிட்டு போயிட்டு இருக்காங்க. ஆனால் திடீர்னு என்னாச்சுன்னு தெரியல, எல்லாருமே தோக்க ஆரம்பிக்கிறாங்க. ஒவ்வொருத்தரும் அடி வாங்கிட்டு அடி வாங்கிட்டு கபடியில் வந்து வெளியாகிட்டே இருக்காங்க. என்னடா நம்ம ஊருக்கார் இப்படி போயிட்டு இருக்காங்க, இப்படி விளையாடினா நம்ம ஊரோட மானம் என்ன ஆகிறது, என்ன பண்ணுறதுன்னு தெரியலன்ட்டு சத்யாவோட தாத்தா வந்து புலம்பி கிடக்கிறாரு. இப்படி அவர் புலம்பிட்டு இருக்கிற போது என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தா, அவங்க பாட்டி வந்து ஒரு நல்ல யோசனை வருது. இப்படியே போச்சுன்னா நம்ம ஊருக்கார் வந்து தோத்துட்டா நம்ம ஊருக்காருக்கு மட்டும் அசிங்கம் இல்லாது நம்ம ஊருக்கே அசிங்கம், நம்மளுக்கும் அசிங்கம் அப்படின்ட்டு பெரிய பிளானை போடுறாங்க. பெரிய பிளானை போட்டதுக்கு அப்புறம் சத்யாவோட பாட்டி வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தா, சத்யாவுக்கு இன்னொரு அக்கான்ட்டு இருக்காங்க. சத்யாவோட அக்கா கிட்ட வந்து சொல்கிறாங்க பாட்டி. என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கூப்பிடுறியா அவளை அப்படின்ட்டு பாட்டி ரொம்ப அப்படியே ஆக்ரோஷமாக ஆகுறாங்க. நம்ம ஊருக்காரர் எப்படியா ஜெயிச்சணும், நம்ம ஊர் மானம் போகக்கூடாது அப்படின்ட்டு பார்க்குறாங்க. உடனே அக்கா சத்யாவோட அக்கா என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தா, சத்யாவை கூப்பிட்றாங்க. சத்யா வந்து ஒரு மாஸ் என்ட்ரியில் அப்படியே உள்ளே வராங்க. உள்ளே வந்து அப்படியே அந்த ஊருக்காருக்கு மொத்தம் ஒரு நம்பிக்கை வந்துடுது. எப்படி நம்ம ஊர் ஜெயிச்சிடும், நம்ம சத்யா கிட்ட நான் சத்யாவை நாம் நம்புகிறோம் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்துடுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா, சத்யா உள்ளே பூந்து அப்படியே விளையாடுறாங்கன்னா அப்படி தான் விளையாடுறாங்கன்னு இல்லைங்க, ஆம்பளைங்களே விளையாட முடியாத அளவுக்கு சத்யா அப்படியே தூக்கி போட்டு தூக்கி போட்டு எல்லாம் பந்து ஆடுறாங்க. அப்படியே ஊருக்காருக்கு அப்படியே எப்படி இருக்குன்னு தெரியுங்களா, எப்படி நம்ம ஊரோட மானத்தை காப்பாற்றிட்டாரு நம்ம சத்யா அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணம் வந்துடுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் அடித்து நொறுக்கி மொத்தமாக முடிச்சுட்டு நான் வின் பண்ணிடுறாங்க. யார் வின் பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா, நம்ம ஊருக்காரர் தான் வின் பண்ணுறாங்க, நம்ம சத்யா தான். அதுக்கப்புறமா தான் நம்ம தாத்தா பாட்டி ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. என்ன தான் எத்தனை ஆம்பளை புள்ளையை பெற்று வச்சாலும் பரவாயில்ல, ஒரே ஒரு பொட்டை புள்ள இருந்தாலும் வீரம் அதிகம் தான் நம்மளுது. இந்த ஜென்ரேஷனில் வந்து ஆம்பளை பொம்பளைன்னு தனியாக பார்க்கறதில்ல. இருந்தாலும் நம்ம சத்யாவுக்கு வந்து சரியான பவர் இருக்குது. அந்த பவரை வச்சு தான் ஊரோட மானத்தவே காப்பாற்றுறாங்க. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் போட்டுருங்க. அப்படியே நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே அந்த டிங் டிங்குன்ற பெல்லை தட்டி விட்டுட்டு போங்க. அப்போ தான் நாம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். இன்னிலிருந்து நம்ம சத்யாவோட வீடியோ பார்ப்போம். Thank you for watch.